இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அந்த தாக்ஷாயணியோட சூழ்ச்சியில் நம்ம அஞ்சலி நம்ம கார்த்திக்கு ஏமாறவான்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நம்ம கார்த்திக்கிட்ட தானே ஏமாந்துட்டோன்னு ஒரு பக்கம் நம்ம கௌதம் இலக்கியாவும் ரொம்பவே வந்துட்டு வருத்தத்தில் இருந்தாங்க. ஏன்னா இந்த கார்த்திக் ஒவ்வொரு டைம் தப்பு பண்ணுற போது பரவாயில்ல என் தம்பி தான் அப்படின்னு விட்டு கொடுத்து போனாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு வீடு வாசல் சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு பறி கொடுத்த நிலைமையில் கார்த்திக் திரும்ப நம்ம கௌதமோட காலில் தான் இங்கே வந்து விழ போகிறாங்க. ஏன்னா அந்த தாக்ஷாயணியும் இந்த எஸ்எஸ்கேவும் சரியான சதி திட்டத்தை போட்டு தாங்க இந்த கௌதம் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு வகையில் இந்த கௌதம் இலக்கியாவும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தவா கண்டிப்பாக நம்ம நினச்சதை வந்துட்டு அடைய முடியாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் உதவி கேட்டதாக வந்துட்டு காரணமாக வச்சுக்கிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா திட்டம் போட்டு இது மொத்த ப்ராப்பர்ட்டியுமே இந்த எஸ்எஸ்கேவோட பேருக்கு தாங்க போக போகுது. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் இவ்வளோ நாளாக முட்டாள்தனமான ஒரு காரியத்தில் தாங்க நம்ம கார்த்திக் அஞ்சலி ஏமாந்துட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த எஸ்எஸ்கே என்னதான் நம்ம கார்த்திகை வந்துட்டு ஏமாற்றி இந்த ஒரு வீட்டு பத்திரத்தை இந்த ஒரு டாக்குமெண்ட்டு வந்து ஏமாற்றிட்டு போனாலும் கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்துட்டு அவன் அனுபவிச்சு தீரணுங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே மேலே ரொம்பவே சைலண்டாக இருந்தாங்க. ஏன்னா போட்ட கேஸ்லேயே வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக லாயரை கடத்தி வெளியே வந்துட்டான், இவனை வந்துட்டு கையுங்காலமாக சிக்க வச்சு தான் அவங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் உருவணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம கார்த்திகே வந்துட்டு ஏமாந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இந்த ரேவதி அம்மாவோட பேச்சை வந்துட்டு இழுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த ரேவதி அம்மா வந்துட்டு திட்டம் போட்டு இந்த எஸ்எஸ்கே ஏமாத்தின உண்மை இப்போ எல்லாருக்குமே தெரியப்படுத்த போகிறாங்க. ஏன்னா இந்த தாக்ஷாயணிக்கு மட்டும் கண்டிப்பாக இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சுன்னா இந்த தாக்ஷாயணி இந்த எஸ்எஸ்கே கூட வாழ போகிறதே கிடையாதுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டு தான் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படிப்பட்ட பாவப்பட்ட ஜென்மத்து கூட நான் வாழ்ந்துட்டேன்னு எனக்கு அவமானமாக இருக்குது, கண்டிப்பாக இதுக்கு மேலே என் மூஞ்சிலே நீ முழியாத அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயணியும் இந்த எஸ்எஸ்கே வெறுத்துட்டு போகிறாங்க. நடு தெருவில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒரு வேளை சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஒரு நிலைமை கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம கார்த்திக் ஏமாந்தன அந்த ஒரு செய்தியை பார்த்ததும் ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா ரொம்பவே வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்குங்க. கௌதம் வந்துட்டு நம்ம உன் தம்பி தான் கார்த்திக், ஆனால் இருந்தாலும் அவன் வந்துட்டு இப்படி கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியல, இந்த எஸ்எஸ்கே திட்டம் போட்டு அவனை வந்துட்டு பழி வாங்கியிருக்கான், கண்டிப்பாக அவன் வந்துட்டு அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும், நீயும் இலக்கியாவும் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, கண்டிப்பாக கார்த்திக் அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு வழியை இந்த எஸ்எஸ்கேக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விட்டு கொடுக்காம நம்ம ஜானகியம்மாவும் பேசுகிறாங்க. இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த ஒரு நோட்டீஸை பார்த்ததும் நம்ம கௌதமால் சும்மாவே இருக்க முடியலைங்க. இந்த இலக்கியா இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேவை நம்ம விட்டு வைக்கக்கூடாது, அவன் இது வரைக்கும் பண்ண எல்லா துரோகத்துக்கும் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு அவன் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருக்க மாட்டான், உனக்கு ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸு போது இது கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும், இந்த எஸ்எஸ்கேவோட தலையெழுத்தே நம்ம மாற்றிடலான்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தாக்ஷாயணிக்கு மட்டும் கண்டிப்பாக ரேவதியோட வாழ்க்கை கதையை மட்டும் சொன்னவா இந்த தாக்ஷாயணியை இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான தண்டனை தாங்க கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு பணத்தை நோக்கி பணத்துக்காக மட்டும்தாங்க நரக துரோகத்தை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு ஏமாத்துறது தாங்க ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனமான காரியம். ஆரம்பத்தில் இந்த பைரவி வந்துட்டு சொன்னால் இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம நம்பிட்டா அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு உதவி பண்ணிட்டு இருக்கான்னு எல்லாருமே ஏமாந்துட்டாங்க. ஆனால் கௌதமோட இந்த ஒரு வீட்டு பத்திரத்துக்கும் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் தாங்க இவ்வளோ நாளாக வந்துட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இது எல்லாமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.